ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து உங்களுக்கு எந்த வகையிலையும் வந்து இனிமேல் வந்து நான் வந்து இடைஞ்சலாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே வந்து என் சித்தி கேட்டாங்க, ஏம்மா அப்படியெல்லாம் திடீர்னு பேசுகிற, என் மேலே உனக்கு என்ன கோவம், எதாக இருந்தாலும் நீ சொல்லு, நான் வந்து புரிஞ்சுக்கிறேன், எனக்கு தெரியும் உன்னை பற்றி, எதனால் வந்து நீ இப்படியெல்லாம் கோவப்படுற அப்படிங்கிறது. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது. எனக்கு இதுக்கப்புறம் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து நான் பார்த்துக்கிறேன், இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் வந்து நம்மளால் வந்து ஒன்றும் சொல்லிக்க முடியல, பண்ண முடியல. உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கங்க, பண்ணிக்கங்க. எனக்கு இதுக்கு அடுத்தது வந்து என்னால் எதுவும் வந்து பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நானே வந்து இதை பார்த்துக்கிறேன், உங்களுக்கு எல்லாமே வந்து சில விஷயத்த வந்து முடிவு பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல முடிவாக இருக்கிறது தான் எனக்கு தோன்றுறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம், இது மாதிரி வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இருக்கிற விஷயத்த நம்மளால் வந்து ஒரு சில இதில் வந்து நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க வந்து அதை எப்படி எடுத்துக்கிறாங்கங்கிறதுல நீங்கள் தான் வந்து இதாக இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம்மா, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு உண்மை தான் தெரியுது. ஏன்னா இதுக்கு அடுத்ததில் வந்து எந்த இதுலேயுமே வந்து அவங்களால வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் செய்யணும் அப்படிங்கிறதுல நம்ம ஒரு விஷயத்த வந்து செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு மேலே வந்து அவங்களுக்காக வந்து இது பண்ணிக்கணும், நம்ம இந்த நேரத்தில் தான் இதை விஷயத்த வந்து நம்ம இது பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுலலாம் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. எங்களுக்கு வந்து இதுக்கு மேலே வந்து பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு எடுத்துருக்குறோம் அப்படின்னா அதுலையெல்லாம் வந்து நம்ம வந்து சரியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து இதனால அப்படிங்கிறத தாண்டி அந்த நேரத்தில் வந்து அது வந்து சரியாக வந்து ஏதோ இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு இதுலையெல்லாம் வந்து விருப்பம் இருக்கா என்னங்கிறத நம்ம கேட்கல. கேட்காம இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. கேட்டால் தான் நம்ம எதாக இருந்தாலும் வந்து செய்யலாம் பண்ணலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, கேட்டால் பண்ணாலே வந்து சொல்லலாம் பண்ணலாம், போக போக உங்களுக்கு நான் வந்து எல்லாமே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து சொல்லிக்கிறேன் பண்ணுறேன், எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த நேரத்துலையுமே எதுவுமே வந்து நம்ம சொல்கிறதுக்கான டைமுங்கிறது கிடையாது. உங்களை வந்து நான் வந்து மதி மதித்து நான் வந்து இது பண்ணுறேன் அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு அடுத்ததில் நம்ம வந்து இதெல்லாம் வந்து வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம இதாக இருக்கிறதுக்கான காரணங்கிறது நம்மளை சார்ந்த விஷயங்களை நம்மளே வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து விட்டு கொடுத்து பேசிடாமல் இருந்தால் மட்டும்தான் வந்து எல்லாமே சரியாக இருக்கும். நம்ம வந்து அதெல்லாம் விட்டு கொடுத்து பேசிடக்கூடாது. எல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு நம்ம எந்த நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கான இதை வந்து நம்ம ஒதுக்கி கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதுக்கு மேலே வந்து நீ ஒன்றும் சொல்லி வந்து புரிய வைக்க தேவையில்ல, பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததில் எந்த இதுக்குமே வந்து நம்மளுக்கு இந்த நேரம் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு உங்களை வந்து நான் வந்து மதிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. மாதிரிலாம் இல்லை. மதிச்சாகணும் அப்படின்னுன்னா அதை மதித்தா மட்டும்தான் நம்மளால் வந்து இது பண்ண முடியும். ஒரு சில வே நேரத்தில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பார்த்து வந்து முடிவெடுக்கிறதுக்கான காரணங்கிறது இதெல்லாம் வந்து நம்ம வேணும் வேண்டான்ட்டு நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போயிட்டோம்னாலே போதும் வாழ்க்கையில். அதையெல்லாம் நம்ம தாண்டி ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில இதில் வந்து நம்ம ஒரு முடிவாக இருக்கிறோம்.